இப்போ உலகம் முழுக்க எல்லாருமே, முக்கியமா திருமணமானவங்க எல்லாருமே சந்திக்கக்கூடிய ஒரு பிரச்சனை, உலகம் முழுக்க தெரு தெருக்கு அதுக்கான ஹாஸ்பிட்டல்ஸ் வந்துச்சு, அதுதான் ஃபெர்டிலிட்டி. இப்போ இந்த ஃபெர்டிலிட்டி அப்படிங்கும் போது நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா அது வெறும் பெண்கள் சம்பந்தப்பட்டது அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா அது வந்து யூனிசெக்ஸானது, அதாவது ஆண்கள் பெண்கள் ரெண்டுக்குமே காமனான ஒரு விஷயம் தான் ஃபெர்டிலிட்டிங்கிறது. ஸோ இந்த ஃபெர்டிலிட்டி பிரச்சனை இந்த ஜென்ரேஷன்ல ரொம்ப ஜாஸ்தி ஆயிருக்கு. அதுக்கான காரணங்கள்லாம் என்ன அப்படிங்கிறதும், இதுக்கான ட்ரீட்மெண்ட் வந்து சித்தால குறிப்பா உங்ககிட்ட எல்லாரும் பார்த்துருக்காங்களா, அதுக்கான ரிசல்ட் வந்து எந்த அளவுக்கு கிடைச்சிருக்கு, சித்த மருத்துவத்துல அதோட ரிசல்ட் எப்படி இருக்கு, அதை தவிர்த்து தவிர்க்கிறதுக்கான வழிமுறைகள்லாம் என்ன, இந்த ஃபெர்டிலிட்டி பத்தி எங்களுக்கு கொஞ்சம் மக்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்க சார்.
ஆ ஓகே சார். இப்போ இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இதுதான் இன்னைக்கு மக்களுக்கு யங் ஜென்ரேஷன் இருக்கக்கூடிய ஒரு லீடிங்கான முக்கியமான பிரச்சனை. அதுவும் தம்பதிகளாக இருக்கும்போது அந்த கல்யாணம் முடிஞ்சோடனே அடுத்த ஒரு வருஷத்துல வர முதல் கேள்வியே வந்து என்ன விசேஷம் என்ன விசேஷம் தான் எல்லாரும் கேட்குற மாதிரி இருக்கு.
ம்
ஸோ அது பார்த்தீங்கன்னா எல்லாரையும் மனசளவுலையும் பாதிக்குது. ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு அப்புறம் அந்த கணவன் மனைவி இரண்டு பேரையுமே மனசுல என்ன நமக்கு இல்லை, யாருக்கிட்ட பிரச்சனை இருக்கு அப்படிங்கிற மாதிரி வருது. ஸோ பிரச்சனை அப்படிங்கிறது ஒரு சின்ன விஷயம்தான். எப்படி ஒரு சண்டையில ஒரு சின்ன பிரச்சனை, சின்ன புள்ளி தான் சண்டைக்கான காரணமாக்கும், அதே மாதிரி தான் இதுவும் வச்சுங்களேன்.
ம்
ஒரு எக்ஸஸ் ஸ்ட்ரெஸ் கூட ஒரு தாம்பத்தியத்திலேயோ இல்லை வந்து இந்த குழந்தை பேர்லையோ மிகப்பெரிய ரோல் பிளே பண்ணும்.
ம்
ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட் தான் முக்கியமான விஷயம். இன்னைக்கு எல்லாருக்குமே, அதுவும் இந்த யங் ஜென்ரேஷனுக்கு காமனாக இருக்கிறது ஸ்ட்ரெஸ், ஒர்க் ஸ்ட்ரெஸ்ஸு, எந்த வகையில்னாலும் ஏதோ ஒரு வகையில் ஒரு ஸ்ட்ரெஸ் இருந்துட்டே தான் இருக்கு. இந்த ஸ்ட்ரெஸ் தான் மெயினான ரோல் பிளே பண்ணுது. இது தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உணவு பழக்கம் எல்லாருமே சொல்லக்கூடியதுதான். நாங்கள் அப்படி ச பல வீட்டில் இருக்கிற பெரியவங்க சொல்லுவாங்க, எங்கள் காலத்தில் நாங்கள் அப்படி சாப்பிட்டோம் இப்படி சாப்பிட்டோம்னு. ஸோ இன்னைக்கு இருக்கக்கூடிய உணவு பழக்கம், இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த ஜங்க் ஃபுட்ஸ், இதுவுமே இதில் ஒரு முக்கியமான ரோல் பிளே பண்ணுது.
ம்
அதுபோக பார்த்தீங்கன்னா உடல் பருமன், ஒரு மனுஷனுக்கு ஸ்ட்ரெஸ்ஸும் இருந்து ஒரு அன்ஹெல்த்தியான டயட்டும் இருந்து ப்ராப்பரான டயட்டும் மெயின்டைன் பண்ணனா கண்டிப்பாக ஒபீஸ், அதாவது உடல் பருமன் பாதிப்பால் பாதிக்கப்படுவாங்க.
ம் ம்
அப்படிங்கும்போது அந்த உடல் பருமன் எப்படி வந்து நம்மளுக்கு உடம்புல ஒரு பிரச்சனையை அடுத்தடுத்து கொண்டு வரணும் அப்படின்னா, அதனால உடம்புல சில ஹார்மோனல் சேஞ்சஸ் வரும். அதனால என்னன்னா அவங்களால ஒரு நல்ல தூக்கம் எல்லாம் போறது, மலச்சிக்கல் இந்த மாதிரி இஷ்யூஸ் வரும். அது இது ஒரு சைடில் இருக்குன்னா, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவங்களால வந்து செக்ஷுவல் லைஃப் நல்லா பர்ஃபார்ம் பண்ண முடியாம போகும். இதுவே ஒரு தம்பதிகளில் ஒரு சண்டையா மாறும். இந்த சண்டை என்னன்னா நாளடைவில் வந்து ஒரு பெரிய பிரச்சனையா மாற வாய்ப்பு இருக்கு. இதனால இது இது உள் பக்கமா இருக்கும், வெளி பக்கமா கேட்டால் எங்களுக்கு குழந்தை இல்லை, அதனால நாங்கள் அடுத்த இது நோக்கி போறோம், ஃபர்டிலிட்டி சென்டர் நோக்கி போறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு வரும்னு வச்சுங்களேன். ஸோ டயட் வந்து எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஃபர்டிலிட்டி பொறுத்த வரைக்கும் ஈஸியாக செரிமானமாகக்கூடிய இந்த ஃபர்டிலிட்டி அப்படிங்கிற விஷயமே கல்யாணமான ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷத்துக்குள்ள இந்த இந்த கோர்ஸ் ஆஃப் பிளான் முடிஞ்சுன்னு வச்சுங்களேன்.
ம்
அதிகபட்சம் ஒரு வருஷத்துக்குள்ள எல்லா தம்பதிகளும் அந்த குழந்தை பேருக்கு பிளான் பண்ணிடுவாங்க. அந்த காலங்கள் எப்படின்னு கேட்டிங்கன்னா எளிதி எளிதில் சீரணமாகக்கூடிய உணவுகள் எடுத்துக்கணும் ஃபர்ஸ்ட் விஷயம்.
ம்
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு இந்த அவுட் சைடு ஃபுட்டு, Junk foods, noodles, fried rice, fried chicken இந்த மாதிரி விஷயங்கள் தவிர்க்கணும். அது ஈவன் தோ உங்களுக்கு மிக்சர் போண்டா பஜ்ஜிலேருந்து, ஏன்னா அதுவும் ஃப்ரைட் ஐட்டம்ஸ் தான். நம்ம உடனே ஃப்ரைட் ஐட்டம் சிக்கன் மட்டும் தான் நம்ம பேசுவோம்.
ம்
அசைவத்தில் சைவத்திலையும் நம்ம ரெகுலராக எடுக்கக்கூடிய ஸ்நாக்ஸ் ஐட்டமுமே அது ஒரு மிகப்பெரிய ரோல் ப்ளே பண்ணும். ஏன்னா ரிப்பீட்டாக ஹீட் பண்ணக்கூடிய ஆயில்ஸ்லேருந்து உருவாகக்கூடிய வேதிப்பொருட்கள் வந்து உடம்புல பல்வேறு விதமான மாற்றங்களை கொடுக்கணும்னு வச்சுங்களேன்.
ம்
நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஆண்கள் உடம்புல உற்பத்தி ஆகக்கூடிய விந்தணுக்கள்ங்கிறது வெறும் ரொம்ப மைக்ரான்ஸ் அளவில் இருக்கக்கூடிய அதோட நீளம் அகலம் இருக்கும்னு வச்சுங்களேன். அப்படிங்கும்போது நம்ம ஒரு ரெகுலர் கன்சியூம் இந்த மாதிரி டீப் ஃப்ரைட் ஐட்டம்ஸ் எடுக்கும்போது அது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து நம்ம செமனோட குவாலிட்டிலையும் செமனோட க்ரோத்லையும் இம்பேக்ட் கொடுக்கும். அதனால என்னன்னா ஒரு விந்தணுக்கள் வந்து உருவாகிறதுக்கு உங்களுக்கு எழுபது அறுபது டு எழுபது நாள் டைம் எடுக்கும்.
ம்
இந்த டைம்ல வந்து அதில் ஏதாவது ஒரு சின்ன ஒரு எக்ஸ்டர்னல் ஃபேக்டர், ஒரு கெமிக்கல் ஏஜென்ட் மேலே ரோல் பிளே பண்ணுச்சுன்னா கூட அப்போ உருவாகக்கூடிய மொத்த விந்தணுக்களுமே உங்களுக்கு அதோட குறைபாடோட வரும். அதாவது தலையில வரக்கூடிய விந்தணுவோட தலைப்பகுதியில ஒரு பிரச்சனையோட இருக்கும், அதோட தலையில பாதிப்பு வரும். அதுக்கு விந்தணுக்கு வந்து தலை, கழுத்து, வால் மூணு பகுதி வரும். ஸோ இதுல எல்லாமே ஹெட்ல ப்ராப்ளம் இருக்கலாம், நெக்ல ப்ராப்ளம் இருக்கும், இல்லை டெய்ல ப்ராப்ளம் இருக்கும். மூலமா தான் நமக்கு பாதிப்புகள் வருதுன்னு வச்சுங்களேன். இந்த பாதிப்புகளுக்கான தீர்வுங்கிறது நல்ல ஆரோக்கியமான உணவு, நிறைய காய்கறிகள் உணவுல உணவுல சேர்த்துக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிறுதானிய உணவுகள் எடுத்துக்கிறது நல்லதுதான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கார்போஹைட்ரேட் குறைவா அன்பாலிஷ்டு ரைஸ்ன்னு சொல்லக்கூடிய பட்டை தீட்டப்படாத உணவுகள் நம்ம மெயினாக அன்பாலிஷ், ஏன் அன்பாலிஷ்ங்கிற வேர்டை மீன் பண்ணோம்னா சிறுதானியங்கள் அன்பாலிஷ் குறைவா இருக்கும்.
ம்
அதே மாதிரி நம்ம பல்காக வாங்கக்கூடிய வெள்ளை அரிசி இருக்குது பார்த்தீங்களா, ஐயா அறுபது, பொன்னி, இந்த மாதிரி எல்லாம் இதெல்லாம் பாலிஷ் பண்ணப்பட்ட அரிசிகள் ரைஸ் மில்லில், மாடர்ன் ரைஸ் மில்ஸில் பாலிஷ் பண்ணி வர்றது.
ம் ம்
ஸோ இதெல்லாம் தான் உங்களுக்கு கார் கார்போஹைட்ரேட்டோட லெவல் அதிகமாக இருக்கும், பாடியில் நிறைய குளுக்கோஸ் எடுக்கணும். ஸோ இந்த குளுக்கோஸ்னாலே உங்களுக்கு பாடி ஓவர் வெயிட்டாக வாய்ப்பு வச்சுங்களேன். அதே மாதிரி பெண்களுக்கும் இதே ப்ராப்ளம் தான். பெண்களுக்கு இது எப்படின்னா மாதவிடாய் கோளாறுல வந்து இந்த ஸ்ட்ரெஸ்ஸும் இந்த டயட்டும் மாதவிடாய் கோளாறு சினை முட்டை கரு கரெக்டாக வெளியே அந்த twenty eight days once periods appear ஆகணும், அத்தனை மாதவிடாய்ன்னு சொல்லி சொல்கிறோம். அதுக்கு உங்களுக்கு பதினாலாவது நாள்லேயே உங்களுக்கு வந்து சினை முட்டை சினைப்பையிலேருந்து வெளியே வந்துடணும். அப்போதான் உங்களுக்கு அந்த கோர்ஸ் ஆஃப் அடுத்த ஃபோர்டீன் டேஸில் இந்த சினை முட்டை கருவாக மாறலைன்னா அது உங்களுக்கு பீரியட்ஸாக அடுத்த ஸ்டேஜ் நோக்கி போக ஆரம்பிக்கும். ஸோ இந்த இதில் இந்த சினை முட்டை வெளியே வர்றதுக்கு பெண்களுக்கு ஈஸ்ட்ரோஜன், ப்ரொஜெஸ்ட்ரோன் ஹார்மோன்ஸ் வந்து முக்கியமான ரோல் ப்ளே பண்ணும். இந்த ஹார்மோன்ஸ் வந்து உங்களுக்கு பிரெயின்லேருந்து பிட்யூட்டரி வந்து சிக்னல்ஸ் வந்து அது மூலமாக இந்த சேனல் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அடுத்த ஸ்டெப் நோக்கி போகணும்னு வச்சுங்களேன்.
ம்
இந்த இடத்துல நம்ம ஒபீஸாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு கொலஸ்ட்ரால் பாடியில் அதிகமாக இருக்குது, ஃபேட் பாடியில் அதிகமாக இருக்குன்னா இந்த ஹார்மோன்ஸ் வந்து மல்டிபிள் ஏரியாவுக்கு ஒர்க் அவுட் ஆகிறதுனால உடம்பு முழுக்க ஃபேட் மேல ஒர்க் ஆக்ஷன் ஆகிறதுனால சினை பையில வேலை செய்ய முடியாமல் போகிறதுனால உங்களுக்கு அதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டேஜில் இந்த அமனோரியான்னு சொல்லக்கூடிய மாதவிடாய் தடைபடுறது.
ம் ம்
அது தொடர்ந்து அடுத்தடுத்த ஸ்டேஜஸ்ல உங்களுக்கு இந்த பிரச்சனை டெவலப் ஆகிட்டே போகும்னு வச்சுங்களேன்.
ம்
இன்னொன்று பார்த்தீங்கன்னா இதுல யங் ஸ்டேஜ்ல வரக்கூடிய சுகர், டயபெட்டிஸ் மெல்லிட்டஸ் சொல்லக்கூடிய சர்க்கரை நோய், அதுவும் இதே காரணம் தான்.
ம்
எல்லா நோய்களுக்கான முழுமையான காரணங்கிறது மன அழுத்தமும் உடல் பருமனும் தான். இதுக்கு உணவு பழக்கத்தை ரொம்ப சீராக வச்சுக்கிற ஒரு முக்கியமான விஷயம்னு வச்சுக்கோங்களேன். சீராக இருக்கும் போதே உங்களுக்கு அடுத்தடுத்த கட்டங்களை நம்ம நோய் பாதிப்புகளை தவிர்க்க முடியும்.
ஓகே சார். ஓகே சார், இப்போ சித்த மருத்துவத்துல, அதாவது உங்களை நாடி இந்த ஃபெர்டிலிட்டி சம்பந்தமான ட்ரீட்மெண்ட்டுக்காக வந்திருக்காங்களா, அவங்களுக்கான ரிசல்ட்ஸ்லாம் நீங்க ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கொடுத்துருக்கீங்களா சார்?
சார் இப்போ நம்ம கிட்ட நிறைய பேர் அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் வந்துட்டு இருக்காங்க. வரவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன இஷ்யூஸ்லாம் வருவாங்க. ஒரு சின்ன அமனோரியா கண்டிஷன் இருக்கும், ஒரு பிசிஓடி கண்டிஷன் இருக்கும்.
ம்
மேலுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரெஸ் இன்டியூஸ்னால வரக்கூடிய ஒரு செமனோட செமன் அளவு குறைவாக இருக்கலாம், இல்லை ஸ்பெர்ம் கவுண்ட் கொஞ்சம் லோவாக இருக்கும்னு வச்சுங்களேன், இல்லை ஸ்பெர்மோட அந்த மார்ஃபாலஜின்னு சொல்லக்கூடிய உருவமைப்புல சில வேறுபாடுகள் முன்னாடியே சொன்ன பார்த்தீங்களா, அந்த தலை கழுத்து வாலில் வரக்கூடிய சேஞ்சஸ் இருக்கும்.
ம் ம்
ஸோ இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன சின்ன ஒரு சேஞ்சஸ் பண்ணும்போது, லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் பண்ணும்போது நம்ம அதை ரெக்டிஃபை பண்ணிட முடியும்.
ம்
ஒரு சில கண்டிஷன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது ஏஎம்ஏன்னு சொல்லக்கூடியதாகவும் இல்லை ரொமட்டாய்டுன்னு சொல்லக்கூடிய இந்த ஆட்டோமேட்டிக்ஸோட கண்டிஷன்ல கனெக்ட் ஆகி வரக்கூடிய லெவலில் இன்ஃபர்டிலிட்டி கேசஸ் வரும். அதாவது குழந்தை பேரின்மை. அதுக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய பேர் நம்ம வந்திருக்காங்க. ஒரு வில்வ பொடி கொடுக்குற மூலமாகவே இந்த மாதிரி கண்டிஷன் ரெடி பண்ண முடியும். பட் இதெல்லாம் என்னன்னு கேட்டிங்கன்னா அவங்க கண்டிஷனை பொறுத்து, உடம்போட தன்மையை பொறுத்தது.
ம்
அது மாதிரி சின்ன சின்ன ஒரு மூலிகை மருந்து கொடுக்கறது மூலமாகவும், லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் பண்ணுறது மூலமாகவும், ரெகுலராக யோகா அட்வைஸ் பண்ணுறது மூலமாகவே நம்ம இந்த மாதிரி அந்த குழந்தை பேரின்மையிலேருந்து நம்ம கம்ப்ளீட்டாக ரெக்கவரி பண்ணியிருக்கோம். நல்ல எல்லாருமே இப்போ நம்மகிட்ட வந்து ஒரு பேஷண்ட் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நாலு டைம் அப்பாட்டே வந்தாங்க. அதுக்கடுத்து நம்மளோட வந்து சாதாரணமான ஒரு சில மருந்துகள் கொடுத்து ஒரு மூணு மாதம் இருந்தாங்க. ஃபர்ஸ்ட் கன்சீவ் பண்ணாங்க. இப்போ அவங்க செகண்ட் கன்சீவ் ஆகி செகண்ட் குழந்தைக்கு இப்போ ரெண்டு வயசு ஆகுதுன்னு வச்சுக்கல. ஸோ இது ஒரு ஒரு சின்ன எக்ஸாம்பிள்.
Wow, super sir.
இந்த மாதிரி நம்மகிட்ட ஒரு ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் பேஷண்ட்ஸ் இருக்காங்க. எல்லாருமே சக்ஸஸ்ஃபுல்லாக தான் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த சக்ஸஸ் வந்து கொஞ்சம் டிலே ஆகும், கொஞ்சம் நாள் தள்ளி.
Okay.
ஒருத்தருக்கு ஒரு மாசத்துலேயே வரக்கூடிய கன்செப்ஷனுங்கிறது இன்னொரு பேஷண்ட்டுக்கு ஆறு மாசம் ஆகும். அது அவங்களோட உடம்போட தன்மையை பொறுத்துன்னு வச்சுக்கல.
ம்
ஸோ கண்டிப்பாக நமக்கு நல்ல சக்ஸஸ் கொடுக்க முடியும்.
ஓகே
பேஷண்ட் வரக்கூடியவங்க வந்து கொஞ்சம் பொறுமை காக்கணும். ஏன்னா அதுதான் முக்கியம்.
ஓகே.
அந்த பொறுமை இல்லாமல் இருக்கும்போது திரும்ப அவங்களுக்கு ஸ்ட்ரெஸ் இன்டியூஸ் ஆகும். மறுபடியும் அந்த ரொட்டேஷன் அவங்களுக்கு அப்படியே தான் அந்த ஸ்ட்ரெஸ் ஸ்ட்ரெஸ் வரக்கூடிய ஸ்லீப்னஸ், அவங்க ஹார்மோன் இம்பேலன்ஸ் இதாக இருக்கும். ஸோ பொறுமை தான் எல்லாத்துக்கும் ஒரு முக்கியமான விஷயம். வச்சுக்கோங்களேன். பொறுமையாக இருந்தால் நம்ம அதை அச்சீவ் பண்ண முடியும். இந்த ஹார்மோன்ஸ் வந்து கருப்பு எள்ளை வந்து நம்ம எள்ளு உருண்டையாவோ எள்ளு பொடியாவோ நம்ம சாப்பிடலாம். கருப்பு உளுந்தை வந்து கஞ்சி செஞ்சு சாப்பிடலாம்.